فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا. إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சென்னை மண்டலத்தின் சார்பாக நாய்க்கீரன் என்று சொல்லக்கூடிய நக்கீரன் பத்திரிகை பத்திரிகை அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்திய ஜனநாயகத்தின் தூண்களிலே ஒன்றாக இருக்கக்கூடியதுதான் பத்திரிகை துறை. பத்திரிகை துறை என்பது ஒரு மக்களிடத்தில் உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சாதனம். அப்படியாப்பட்ட அந்த பத்திரிகை துறையை ஈனத்தனமாக தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக பத்திரிகை படுத்துவிட்ட காரணத்தினால் அதை தூக்கி நிமிர்த்துவதற்கு வேற வழி இல்லாத காரணத்தினால் யாரையெல்லாம் சீண்டி பார்த்தால் சலசலப்பு உண்டாகுமோ, யாரை வம்புக்கு இழுத்தால் பத்திரிகையுடைய பேரு பரபரப்பாகுமோ, அப்படி செய்தாவது நம்முடைய பொழப்பை ஓட்டலாம் என்கின்ற அடிப்படையிலே நாய்க்கீரன் பத்திரிகையில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் அமைப்பாளரும் மேலாண்மை குழு உறுப்பினரும் ஆகிய சகோதரர் பி ஜைனுலாபிதீன் அவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலே நடந்த அனைத்து விதமான கலவரங்களுக்கும் படுகொலைகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கின்றார் என்று எவனோ அடையாளம் தெரியாத மூன்று பினாமிகள் சொல்லுகின்ற ஒரு செய்தியை தூக்கி குப்பையில எறியாமல் அதை ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டு தன்னுடைய அரிப்பை தீர்த்து கொண்டிருக்கின்றார் நாய்க்கீரன் பத்திரிகை.
இந்த பத்திரிகை ஏற்கனவே ஒரு முறை நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்திய காரணத்தினால் மிக பெரியதொரு முற்றுகை போராட்டத்தை இதே இடத்திலே நடத்தி பத்திரிகை துறையிலேயே மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை நம்முடைய ஜமாத் இந்த நக்கீரன் பத்திரிகைக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் கூட அடங்கியதை போல் தெரியவில்லை. எனவே இந்த ஒரு முற்றுகை போராட்டம் நக்கீரனுக்கு இருக்கக்கூடிய கடைசி மரண அடியாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய சென்னை மண்டலம் சார்பாக இப்பொழுது முற்றுகை போராட்டத்துக்குண்டான கோஷங்களை நாம் ஆரம்பிக்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், நாய்க்கீரனே எச்சரிக்கை. யாரடா நீ, யாரடா, யாரடா நீ, யாரடா, யாரடா நீ, யாரடா? சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் சட்டம் ஒழுங்கு தயாரடா, தயாரடா. முஸ்லிம்களை சீண்டி பார்த்தால், முஸ்லிம்களை சீண்டி பார்த்தால் நாங்களும் தயாரடா, நாங்களும் தயாரடா. வாங்காதே, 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 வாங்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு. நடாதே, விளையாடாதே. காசுக்காக எதையும் செய்யும், காசுக்காக எதையும் செய்யவும் நீ துணிவாயே, நீ துணிவாயோ. எச்சரிக்கை, எச்சரிக்கை. புரோக்கர் மாமா கோபாலே, புரோக்கர் மாமா கோபாலே, நக்கீரன் என்ற பெயரில், நக்கீரன் என்ற பெயரில் மஞ்ச பத்திரிகை நடத்தி, மஞ்ச பத்திரிகை நடத்தி தமிழகத்தை சீர்குலைக்கும் தொழில் செய்கிறாய். என்ன தொழில் செய்கிறாய்? கோபாலா, கோபாலா, வெளியே வந்து சொல்வாயா? பத்திரிகை உனக்கு தேவைதானா? பிச்சை எடுத்து பொழைக்கலாம், தெரு பொறுக்கி பொழைக்கலாம், பிச்சை எடுத்து பொழைக்கலாம், தெரு பொறுக்கி பொழைக்கலாம். பத்தினி தனத்தை விலை பேசி மாசுபடுத்த விட மாட்டோம், மாசுபடுத்த விட மாட்டோம். வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. ஐயாக்கியனே, ஐயாக்கியனே, உன் பத்திரிகை படுத்து விட்டால், உன் பத்திரிகை படுத்து விட்டால் சீ சீ மானக்கேடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், நக்கீரனே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கோபால் மாமா வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வச்ச கோபால் மாமா வெளியே வாடா. பயங்கர
போராட்டம் இது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மானம் கெட்ட கோபாலை, மானம் கெட்ட கோபாலே, மானம் கெட்ட கோபாலே, உனக்கு ஆண்மை இருந்தால் நேரடியாக மோதி பாரு. யாரடா, யாரடா நீ யாரடா? மானம் கெட்ட நாயே. தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், நக்கீரனை கண்டிக்கிறோம், எச்சரிக்கின்றோம், கடைசியாக எச்சரிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தாமதிக்காதே, தாமதிக்காதே. கெட்ட நக்கீரனே, மானம் கெட்ட கோபாலே, மானம் கெட்ட கோபாலே, முஸ்லிம்கள் உணவுகளோடு கோபால் மாமா, கோபால் மாமா, கோபால் மாமா, கோபால் மாமா, கோபால் புரோக்கர் மாமா, கோபால் மாமா, புரோக்கர் மாமா, கோபால் மாமா. நக்கீரன் என்ற பெயரிலே, நக்கீரன் என்ற பெயரிலே பத்திரிகை உனக்கு தேவைதானா? மானம் கெட்ட கோபாலே, மானம் கெட்ட கோபாலே.
சூடு சுரையில்லா கோபாலே, தேவைதானா தேவைதானா?
பத்திரிகை தர்மத்தை மீறியதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பத்திரிகைக்கு என்று ஒரு தர்மம் இருக்கிறதை பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் கூட உணர்ந்து வைத்திருக்கின்றோம். இதை பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய நக்கீரனுடைய கோபாலாக இருந்தாலும் சரி, காமராஜாக இருந்தாலும் சரி, அந்த குழுமமே இதை மறுத்து கொண்டு பல தடவை இது போன்று மக்களை வம்புக்கு இழுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உணர்வு பத்திரிகையாக இருந்தால் கூட நம்மை இழிவுபடுத்தக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு செய்தியை சொன்னால் கூட அது சொன்னது சரிதானா என்பதை சரிபார்த்து தான் நாம் செய்திகளை வெளியிடுகின்றோம். சமீபத்தில் கூட சிதம்பரத்திலே ஒருத்தர் தன்னை அவுலியா என்று சொல்லிக் கொண்டிருந்தார் என்று மக்கள் சொன்னபோது அவர் உண்மையிலே அப்படி சொல்கிறாரா என்பதை போய் பார்த்து வந்துதான் நாம் செய்தியை வெளியிட்டோம். ஆனால் இந்த நக்கீரன் பத்திரிகை தொடர்ந்து இது போன்ற செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இந்த பத்திரிகை தர்மத்தை முழுமையாக இந்த நக்கீரன் மீறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு மக்களிடத்திலிருந்து வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நக்கீரன் அவர்கள் இந்த கோபால் மீசையை ரொம்ப பெருசா வைத்திருப்பதற்கு காரணம் இவர் ஆண்மை இல்லாதவர்னு சொல்ற சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க. நம்ம இந்த செய்தி வெளியிட முடியுமா? அவருடைய அந்த குழந்தைகள் எல்லாம் காமராஜர் என்று சொல்லக்கூடிய வேறொரு ஆசிரியர் இருக்கிறாரு, அவரால் வந்தது போன்று மக்கள் பேசுறாங்க. இதை நம்ம வெளியிட முடியுமா? பத்திரிகைக்கு என்று ஒரு தர்மம் இருக்கிறது என்று நாம் இந்த பத்திரிகை தர்மத்தை இதுவரை பேணி காத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எல்லா பத்திரிகையாளர்களும் இந்த தர்மத்தை பேணி காக்கின்றார்கள். இந்த நக்கீரன் தொடர்ந்து இந்த முறையை பேணாமல் வம்புக்கு இழுக்கக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே மானம் உள்ள ரோசம் உள்ள ஒருவனாக இந்த பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இனி இந்த செய்தி வரக்கூடாது. கோஷத்தை பார்க்கும்போது பெண்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. உண்மையிலே வெக்கம் கெட்டவனாக இருந்தால்தான் இனியும் அவனிடத்தில் இந்த நிலை தொடரும் என்பதை இன்னும் அவன் சீண்டி பார்க்க வேண்டாத ஒரு இடத்தில் சீண்டி விட்டான். இதோடு அவனுடைய கொட்டத்தை அடைக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாசுபடுத்த விட மாட்டோம், மாசுபடுத்த விட மாட்டோம். மானங்கெட்ட கோபாலே, யாரிடம் நீ மோதி பார்க்கிறாய்? துணிவு இருக்குமே ஆனால், உனக்கு ஆண்மை இருக்குமே ஆனால் கேடு, சீ சீ, இது வெட்கக்கேடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நம்முடைய எல்லா அலுவல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு காவல்துறையிலே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கென்று சில இடங்களை சென்னையில் ஒதுக்கி தந்திருந்தும் கூட தொடர்ந்து முஸ்லிம் சமுதாயம் இந்த இடத்தை தேர்வு செய்து ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி, ஆண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களுக்கு சரி நிகராக பெண்களும் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தும் முகமாக ஒரு முற்றுகை போராட்டத்தில் இங்கு பங்கு பெறுகிறார்கள் என்றால், நக்கீரன் என்கிற ஒரு பத்திரிகை, உலகத்தில் எத்தனையோ பத்திரிகைகளை நம்ம பார்த்திருக்கிறோம், தொடர்ந்து முஸ்லிம் சமுதாயத்தை ரணப்படுத்துவதையே தன்னுடைய தொழிலாக வைத்துக் கொண்டு முஸ்லிம் சமுதாயத்திற்கு எவ்வாறு எழுதினால் அவர்கள் கோபம் கொள்வார்களோ, அவர்கள் ஆத்திரம் அடைவார்களோ, எல்லா சமுதாயத்திற்கும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இஸ்லாத்தை மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அது அவர்களை புனிதமாக கருதுகிறார்கள். எதையும் சீண்டி பார்க்காத, உனக்கு எழுதுவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கு. சமூகத்தை, சமுதாய மக்களை, அவர்களுடைய வழிபாடுகளை அவர்கள் புனிதமாக கருதக்கூடியவர்களை ரணப்படுத்துவதற்கு என்ன இது ஒரு வேலையா? இதை கண்டிப்பதற்காகத்தான் நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வரான் இந்த நக்கீரன் மாமா கோபால். தொடர்ந்து இந்த காரியத்தை செய்து வந்து கொண்டே இருக்கிறான். நாம் எதற்காக கோபமுற்று இப்படி கண்டன கோஷங்கள் எல்லாம் போடுறோம்னா, பொதுவாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கண்டன கோஷங்களை, இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க பார்க்கவே முடியாதுங்க. இங்க வந்திருக்கக்கூடிய காவல்துறை, உளவுத்துறை, அன்பார்ந்த பத்திரிகை துறை நண்பர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு காலத்திலும் மேடை மீது அமர்ந்து கொண்டு எங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச மாட்டோம். கண்டன கோஷம் என்கிற பெயரிலே அவரது மான மரியாதை போகும் விதத்திற்கெல்லாம் இதுவரை யாரையும் நாங்கள் இப்படி இழிவுபடுத்தி எல்லாம் பேசுறது கிடையாது. ஆனால் இவனுக்கு உரைக்கணும் என்பதற்காக நாங்க இப்படி கடுமையான கோஷத்தை ஏற்படுத்துறோம். தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு என்பார்கள். நாங்க இவனை நல்ல மனுஷன் நினைச்சோம். அதற்காக சென்ற ஒரு கண்டன பொதுக்கூட்டத்துல, கண்டன ஆர்ப்பாட்டத்துல கடுமையான கண்டன உரை, நம்முடைய ஜமாத்துடைய மாநில துணைத் தலைவர் கடுமையான கண்டன உரை நிகழ்த்தினார். நாம எதிர்பார்த்தோம், இதுக்கு பிறகு தன்னுடைய செயலை திருத்திக் கொள்வான். எப்படி எல்லாம் போன தடவை எழுதுனா, நித்யானந்தா அவருடைய மானமெல்லாம் கப்பலில் ஏறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த நித்யானந்த சாமியார நபிகள் நாயகத்தோடு சம்பந்தப்படுத்தி அவர் சொன்னாரா என்னைக்கோ, நான் தான் நபிகள் நாயகம் என்று சொன்னாரா? இதை அவருடைய செய்தியில பரபரப்பாக எழுதி அதுல பிச்சை பிழைப்பு பிழைக்கக்கூடிய அந்த நக்கீரன் கோபாலை சென்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டிச்சோம். திருந்துவான்னு பார்த்தோம், திருந்தின பாடு இல்ல. இப்ப அடுத்ததா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த வாரம் நக்கீரன் பத்திரிகையில இஸ்லாமிய சமுதாயம் அதிகம் மதிக்கத்தக்க ஒரு தலைவரை, இதை வெளிப்படையா பேசுவோம். இங்க தனி மனிதனுடைய முகஸ்துதியோ அவருடைய புகழ் பாடுதலோ கிடையாது. வந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் தெரியும், இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெறாத மற்ற எத்தனையோ முஸ்லிம் சமுதாய மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மட்டுமல்ல, இந்த ஜமாத்திற்கு வெளியே இருந்து வெளி இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை தூய வடிவத்திலே பின்பற்றக்கூடிய எல்லோருக்கும் அவருடைய உள்ளத்திலே சகோதரர் பி ஜெயினுலாபுதீன் அவர்களை பற்றிய ஒரு நல்ல எண்ணமும், அவர்களை பற்றி அவர்கள் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு தன்மையும் எல்லா முஸ்லீம் இடத்துலயும் இருக்கு. இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் PJ என்று சொன்னால் அது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய சொத்து நான் நினைக்கிறேன். அடே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய சொத்து கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தமிழகத்துல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த உலமாக்களுக்கும் எந்த மத குருமார்களுக்கும் துணிச்சலாக சத்தியத்தை போட்டு உடைப்பதற்கு திராணி இல்லாத நேரத்துல சத்தியத்தை இஸ்லாத்தை இப்படித்தான் போட்டு உடைக்கணும். என்ன எதிர்ப்பு வந்தாலும் என்ன எதிர்ப்பு வந்தாலும் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, மார்க்கம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக சத்தியத்தை இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்பதை எடுத்து சொன்னவர் சகோதரர் பி ஜைனுல் ஆபிதீன் அவர்கள். அப்படிப்பட்ட ஆளை பற்றி எழுதுறான் பத்திரிகையில. அறிவு கெட்ட ஜென்மம், உண்மையிலே அவனுக்கு அறிவு இருக்கான்னு தெரியல. மனுஷன் என்று இருந்தால் அவனுக்கு சொந்த புத்தி இருக்கணும், இல்ல சொல் புத்தி இருக்கணும். உனக்கு போன கண்டன ஆர்ப்பாட்டத்திலே சொன்னோம், எங்களை பற்றி எழுதுவதாக இருந்தால், இஸ்லாத்தை பற்றி எழுதுவதாக இருந்தால் எங்கிட்ட வாப்பா, என் அலுவலகத்தை தேடி வா, இஸ்லாத்தை பத்தி உனக்கு என்ன எழுதணும் நான் தரேன் உனக்கு ஆர்டிகல், உனக்கு பக்கம் பக்கமா நான் உனக்கு பேட்டி தரேன் என்று சொல்லி இருந்தும் கூட கொஞ்சம் கூட சொல் புத்தி இல்லாமல் சுய புத்தி இல்லாமல் பத்திரிகையினுடைய அனைத்து அடிப்படை தர்மத்தையும் மீறி, என்னடா பத்திரிகை தர்மம் இது? எவ்வளவு ஒரு மூணு கலிசரை வாய்க்கு வந்ததை கொட்டினால் இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒருத்தர் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒருவரை பற்றி, இது அன்பு செலுத்துறதா அன்பு செலுத்துறதா மேட்டர் இல்ல. அப்ப அன்பு செலுத்தாத ஆளா இருந்து ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பானுங்க. நம்ம என்ன பேசுறோமோ இதுல இருந்து என்னத்தை எடுக்கலாம் என்று பார்க்கக்கூடியவர்கள் அதையும் கேட்பாங்க. அப்ப இத்தனை லட்சம் மக்கள் மதிக்கத்தக்க ஒரு தலைவரை, ஒரு ஜமாத்துடைய நிறுவன நிறுவன தலைவரை பற்றி எழுதக்கூடிய நேரத்தில் அவன் சொல்றான்னு வச்சுக்கோ, அவன் அப்படித்தான் சொல்றான். என்ன செய்தி போட்டிருக்கானா, ரெண்டு கருத்தை சொல்றாங்க. எவ்வளவு துணிச்சல் இருக்குன்னு பாருங்க. இத்தனை லட்சம் மக்கள் கொந்தளிப்பாங்களே என்று தெரிந்திருந்தும் கூட அவனை பொறுத்த வரைக்கும் பிச்சை பொழப்பு தானே, என்னத்தையாவது பரபரப்பா எழுதி பத்திரிகை விற்பனை செய்ய வேண்டும், அது மட்டும் தான் அவனுக்கு நோக்கம். ரெண்டு கருத்தை சொல்றான். ஒரு கருத்து என்ன சொல்றான்னா, அந்த மூன்று பேர்கள் சொன்னார்களாம். என்ன சொன்னாங்களா, எங்களை காட்டி கொடுத்தது இவர்தான், குண்டுவெடிப்பு சம்பவத்துல எங்களை காட்டி கொடுத்தவர் இவர்தான் என்று சொன்னதாக ஒரு செய்தியை போடுற. நான் உனக்கு கேட்கிறேன், நீ நல்ல அறிவுள்ளவனாக இருந்தால், நாங்களும் எத்தனையோ பத்திரிகை சந்திப்பை சந்திச்சிருக்கோங்க, எத்தனையோ விஷயங்களுக்காக எத்தனையோ போராட்டத்திற்காக பத்திரிகையாளரோட சந்திப்பை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். பல பத்திரிகையாளர் நண்பர்களை அழைத்து வைத்து ஒரு விஷயத்தை நாங்கள் வெளிப்படுத்துவோம், நாங்க சொல்லுவோம், அறிக்கையாக அந்த மேட்டரை சொல்லுவோம். சொல்லி முடிச்சதும் அவங்க அந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. பத்து நிமிஷம் பேசிட்டு நாங்க கிளம்பி போக மாட்டோம். அவங்க இருநூறு கேள்வி எங்க இடத்துல கேட்பாங்க. இது எப்படி பாய், அது எப்படி பாய், அப்படின்னா என்ன செய்வீங்க, இப்படி இருந்தா என்ன செய்வீங்க? இப்ப கூட அவர் செய்தி சொல்லும் பொழுது மீண்டும் அவன் மாற்றிக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வீங்க? இதான் சிந்தனையாளர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், சிந்தனையாளர்கள் இப்படித்தான் கேள்வி கேட்பாங்க. அந்த மூணு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடந்த சம்பவத்தையும் தொண்ணூத்தி எட்டுல நடந்த சம்பவத்தை பற்றி உங்ககிட்ட சொன்ன உனக்கு கேட்கிற புத்தி உனக்கு எங்கப்பா போச்சு? அவன் ஆயிரம் சொல்லுவான், அவன் சொல்றதை எல்லாத்தையும் பத்திரிகையில செய்தியா வெளியிடுவியா? இவர் தான் காட்டி கொடுத்தாரு. காட்டி கொடுத்தாருன்ற வார்த்தை எப்ப வரும்? நானும் இவரும் அண்ணன் தம்பி. என் வாப்பாவுடைய பாக்கெட்ல இருந்து நான் ஒரு பத்து ரூபாய் தூக்கிட்டேன்.
அவருக்கு தெரியாம ஒரு பத்து ரூபாய் தூக்கிட்டேன். என் அண்ணன் என்ன செஞ்சுட்டாரு, என்ன காட்டி கொடுத்துட்டாரு. பாப்பா உன் பாக்கெட்ல பத்து ரூபாய் காணுமா, திருநதி இவன் தான் அப்படின்னு என் அண்ணன் என்ன காட்டி கொடுத்துட்டான். செயல் செஞ்சா தானே காட்டி கொடுத்தாருன்னு வரும். நீங்க தான் சொல்றீங்களேடா, நாங்க அந்த செயலை செய்யலன்னு சொல்ற, பிறகு எப்படி காட்டி கொடுத்தாருங்கிற வார்த்தை எப்படி வரும்? அவன் தான் கேடு கெட்டத்தனமா சொன்னா உன் அறிவு எங்க போச்சு? உனக்கு நாங்க தான் கேட்கிறோம். அவன் தானே சொன்னா நாங்க அதை போட்டோம், அதெல்லாம் என்கிட்ட சொல்லாத. அவன் சொன்னா உன் அறிவு எங்க போச்சு? ரெண்டாவது கருத்து என்ன சொல்றாருன்னா, நாட்டில இதான் டேஞ்சரான மேட்ரு. எவ்வளவு தைரியம் இருக்கு பாருங்க உனக்கு. நாட்டில நடைபெற்ற அனைத்து குண்டு வெடிப்பினுடைய பின்னணியிலும் சகோதரர் PJ தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, நிறைய மதகுருமார்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் கே கே நகர் பள்ளிவாசல் இமாம் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு நாகூரை சேர்ந்த ஆலிம் ஜார்ஜ் கொல்ல அவருடைய மனைவி கொல்லப்பட்டாங்க. எல்லா கொலை சம்பவத்தினுடைய பின்னணியிலும் PJ தான் இருக்காரு. என்னடா செஞ்சாரு? அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனாரு அவங்கள? அப்படி எல்லாம் செய்யல. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, இது அந்த நாய் அப்படியே பத்திரிகையில போடுறான், கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் அப்படியே போடுறான். அவன் சொல்றான், இவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய இண்டோர் மீட்டிங் நடத்தினாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகாக நிறைய இண்டோர் மீட்டிங் நடத்தி இங்க வந்திருக்கக்கூடியவர்கள்ல ஐம்பது வயதை கடந்தவர்கள் சொற்பமாக தான் இருக்கிறீங்க. ஐம்பது ஐம்பது வயதிற்கு உட்பட்டவர்கள், இன்னும் சொல்வதாக இருந்தால் அதிகபட்சமாக இளைஞர்கள் இருக்கீங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் அப்படிப்பட்ட ஒரு வலிமையான ஆயுதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிறுவன தலைவரை பார்த்து சொல்றான், இவர் என்ன பண்ணுவாரா, இண்டோர் மீட்டிங் நடத்துவாராம், வன்முறை தூண்டுற மாதிரி நிறைய பேசுவாராம். அவருடைய பேச்சு அப்படியே இளைஞர்கள் கேட்டாங்கன்னா அவர்களுக்கு அப்படியே வன்முறை ரத்தம் பாயும், அப்படியே வன்முறை செயலில் ஈடுபட்டு விடுவார்கள். நாட்டிலே நடந்த அனைத்து கலவரங்களுக்கு பின்னணியிலும் இவருடைய பேச்சு தான் இருக்கு, இவர் பேசியதன் காரணமாகத்தான் எல்லா சம்பவம் நடந்தது என்று அவன் சொல்றான். நாம கேட்கிறோம் அவனை பார்த்து, இவனை பார்த்து நாம கேட்கிறோம், ஏண்டா பிஜேவை பற்றி அவன் அப்படி சொன்னால் நீ என்ன செஞ்சிருக்கணும்? இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலமாக சமுதாயத்தில் பொது வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை நீ அறிந்திருக்காவிட்டால் குறைஞ்சபட்சம் நீ என்ன செஞ்சிருக்கலாம், இதை பார்த்திருக்கலாம். போன தடவை முஸ்லிம் சமுதாயத்தை கோபப்படுத்தும் விதமாக நாம் செய்தி வெளியிட்டோமே, என்ன செஞ்சாங்க? ஜனநாயக வழியில தான் நாம போராட்டம் நடத்தணும். அந்த ஒரு போராட்டம் மட்டும் கிடையாது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய வளர வரலாறை எடுத்து பார்த்தால் நாம எங்கேயாவது அத்துமீறி இருப்போமா? இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகி ஆகட்டும், மாவட்ட நிர்வாகி ஆகட்டும், கிளை நிர்வாகி ஆகட்டும், நீ சொல்ற மாதிரி லோக்கல்ல அவன் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு செவன்டி ஃபைவ் நியூசன்ஸ் கேஸ் வாங்கியிருப்போமா? நாங்க ஜமாத்துல நிர்வாகி எங்கள் மீது எங்களுடைய பகுதியில வந்து காவல் நிலையத்துல கேட்டுப்பாரு. இவன் சொல்றான் அப்படியே பயங்கரமா பேசுவாரா, பேசுனா நமக்கு அப்படியே ரத்தம் சூடாயிருமா? சூடானவர்கள் தான் இந்த காரியத்தால செஞ்சாங்க. அட அடி முட்டாளே, புத்தி அடி புத்திசாலி நினைச்சு அவன் எழுதுறான், நீ ஒரு அடி முட்டாள். ஏன் தெரியுமா? நீ சொல்வது போன்று ஒரு ஜமாத்தை அவர் உருவாக்கி இருந்தால், நீ சொல்ற மாதிரி இளைஞர்களை அவர் சூடாக்கி இருந்தால் இந்நேரம் உன் அலுவலகம் அங்க இருந்திருக்காங்க.
சகோதரன் PJ அவர்களை பற்றி எழுதிவிட்டு நாங்கள் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை பற்றி நீ இழிவாக எழுதிவிட்டு மீண்டும் அதே இடத்துல நீ அலுவலகத்தை நடத்திருப்பாயா? நடத்திருக்க முடியாது.
தரை மட்டும் ஆக்கியிருப்போம்,
தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும். எல்லா காவல்துறையும் இருக்கிறாங்க, உளவுத்துறை இருக்கிறாங்க, தைரியமா சொல்லுவோம். என்ன காரணம்?
சொல்லிட்டு செய்வோம்.
என்ன காரணம்? இளைஞர்கள் அப்படி வார்த்தெடுக்கப்படலடா. வார்த்தெடுக்கப்படாத காரணத்தினாலதான் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை அரசாங்கத்தையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் நாடி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருக்கு. உள்ள போறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? என்ன கோழைகளா? வீரம் இல்லை நினைக்கிறியா? இவன் தலைவனை பத்தி பேசுனா கூடுவான் கத்துவான் கலைவான் மட்டும் பாக்குறியா? மாநில தலைமைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறோம். தலைமை உத்தரவிட்டால் அலுவலகம் அங்க இருக்காது. நீ பாட்டுக்கு உன் வாய்க்கு வந்து எழுதிட்டு இருக்க. அப்ப கேட்கிறோம், நீ சூடு சொரணை உள்ளவனாக இருந்தால் அனைத்து பத்திரிகை அன்பர்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், யாரையும் எதிர்ப்பது எங்களுடைய நோக்கம் இல்லை. அவன் அலுவலகத்தை போய் உடைச்சு அவன் பத்திரிகை பெரிய பிரபல்யமாக நாங்க விரும்பல. உனக்கு எங்களுடைய படைத்த இறைவன் உனக்கு சரியான செருப்படியை கொடுப்பான்டா இன்ஷா அல்லாஹ். சமுதாய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், அந்த பத்திரிகை தனிமைப்படுத்தப்பட வேண்டும். இஸ்லாமியர்கள் புறக்கணிச்சோம் சொன்னா இந்த நாட்டிலே இஸ்லாமிய புறக்கணிப்பு இருக்கு பாருங்க. நம்ம சமுதாயம் புறக்கணித்தால் எவனும் எந்த இடத்துல நிற்கவே முடியாது. நக்கீரன் பத்திரிகை இழுத்து பூட்டப்படும் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம் அல்லாத மக்கள் இடத்துல கேட்டு பாருங்க, எங்களை விட்டுருங்க, இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த எங்களை விட்டு விடுங்கள், நாங்கள் அல்லாத முஸ்லிம் அல்லாத மக்களை கேட்டு பாருங்க. ஒரு R S S, B J P, Shiv Sena போன்ற இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இயக்கத்தை சேர்ந்தவர்களை கேட்டு பாருங்க, PJ என்பவர் யாருன்னு. நீ போட்டிருக்க மேட்டர் அவன் சொல்ல மாட்டான், அவன் தெரிந்திருக்கக்கூடிய உண்மையை சொல்லுவான். PJ என்று சொல்லப்படக்கூடியவர் இந்த சமுதாயத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு தன்னாலான கடும் உழைப்பை செலுத்தக்கூடியவர் என்று சொல்லுவான். எத்தனை இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், எப்படி ரணம் படுத்துற மாதிரி கேட்டு கேட்பாங்க. சும்மா கிடையாது. உலகத்துல இது ஒரு சமுதாயத்துல பெரும் சவால் விடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. என்ன பத்தி கேளு, எங்கள் சமுதாயத்தை பற்றி கேள், உனக்கு என்ன சந்தேகம் இருக்கிறதோ கேள், அனைத்து சந்தேகத்தையும் புன்முகத்தோடு உனக்கு தெளிவுபடுத்துவோம். உலகத்துல எவனாவது செஞ்சு பாத்தீங்களா? இஸ்லாத்தை எடுத்து சொன்னீங்களா இப்படி? அப்படி இஸ்லாத்துல சமூக நல்லிணக்கம் ஏற்படுத்து ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருந்த ஒரு நபரை பற்றி. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்துல முஸ்லிம் சமுதாயத்துல மட்டுமல்ல, தமிழக அளவில் ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனங்களுக்கு மத்தியில அதிகமான இரத்த தானம் செய்த ஒரு இயக்கமாக தமிழக அளவில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், யார் இந்த ஜமாத்துடைய நிறுவன தலைவராக இருக்கிறாரோ அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில அவர்கள் இந்த நிர்வாகத்தை நடத்தியதன் காரணமாக தமிழக அளவில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு ஜமாத்தாக ஏன் ரத்த தானம் செய்யறோம்? இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். ரத்த தானம் செய்வதற்கு காரணம், நாம் ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்கள் கிடையாது. சில முஸ்லிம் உணர்ச்சிப்பட்டு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபடுறான். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உள்நாட்டு தீவிரவாதத்தை காலில் போட்டு மிதித்தது இஸ்லாம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்க. அதே சமயத்துல அந்நிய சக்தி நாட்டுக்குள்ள ஊடுருவினால் பாகிஸ்தான் முஸ்லீம் என்று பார்க்க மாட்டோம், அடித்து விரட்டுவோம் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள். இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்த பிஜேபி பார்த்து இந்த பாடம் படித்த இத்தனை லட்சம் லட்சம் மக்களை காயப்படுத்தும் விதமாக அந்த அந்த நபரை பத்தி இப்படி விமர்சனம் செய்யறிய, உனக்கு இது இறுதி எச்சரிக்கையா செஞ்சு சொல்லி காட்டுகிறோம். இந்த போராட்டத்தை நம்ம இங்க மட்டும் நடத்தல, இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் இது கடும் கண்டன போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் காரி உமிழும் போராட்டம். காரி உமிழக்கூடிய செய்தியை நீ செஞ்சுட்ட, இன்ஷா அல்லாஹ் நீ இங்கேயும் காரி உமிழப்படுவாய். நீ இருக்கக்கூடிய பகுதியில் கூட பொதுமக்களால், முஸ்லிம்கள் மட்டுமல்ல, ஆனா பாவிகளா ஏன்டா இப்படி சும்மா இருக்கக்கூடிய சமுதாயத்தை வேதனைப்படுத்துறீங்க என்று சொல்லி மாற்று மத சகோதர சகோதரிகள் கூட உன் மீது இன்ஷா அல்லாஹ் காரி உமிழ்வார்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சீர்குலைக்கும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் பயங்கரவாதி நீயேடா. தயாரடா தயாரடா.
இரு இரு.
மாமா மாமா கோபால் மாமா.
ஆமா, போலீஸ்காரங்க கூட ஜன்னல் சீட்டு முன்னாடி சீட்டு தான் கேக்குறாங்க. அஞ்சு நிமிஷம் தான், நம்ம அஞ்சு நிமிஷம் போயிடும். ஆமா.
நீங்க தொழு வைக்கிறாங்க பாரு, இப்படி வந்து.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் புதிய வெளியீடு, மாதம் ஒரு பிரசுரம், கட்டுரைகளின் தொகுப்பு, விலை ரூபாய் நூத்தி இருபது மட்டுமே.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.